கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்தி தராய வேதசாஸ்திர பரிஜ்ஞாய தத்தாத்திரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு பிறக்கப் போகிறது. இந்த புத்தாண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திடீர்னு கோட்டீஸ்வர யோகம் பெறக்கூடிய ராசிகளை எவை, எந்தெந்த ராசி உச்சத்தை தொடப்போகின்றது, எந்தெந்த ராசினுடைய அமைப்புகள் எப்படி இருக்கின்றது என்றது பற்றி நாம் அலச போகிறோம். மனிதனா பிறந்ததுக்கு அப்புறம் எல்லா மனிதர்களுக்கும் ஒரு ஐஸ்வர்ய நிலை அடைய வேண்டும் என்ற ஆவல் இருக்கும் அல்லவா? எல்லா மனிதர்களும் கோட்டீஸ்வரனாக வேண்டும், நிறைய செல்வங்களை சம்பாதிக்க வேண்டும், செல்வந்தர் ஆக வேண்டும் என்ற நினைப்பில்லாத மனிதன் இருக்க மாட்டான். ஆனா சிலருக்கு ஜாதகத்துல சில அமைப்புகள் வந்து அவர் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு யோகத்தை தருகிறது. சிலருக்கு அந்த அமைப்புகள் இருந்திருந்தும் கூட பயனற்று போகிறது. அது கர்மவினையின் அடிப்படையில் வரக்கூடிய ஒரு சமாச்சாரம். ஆக இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு பிறக்க போகிறது. ஏன்னா ஒவ்வொரு ஆண்டு நம்ம வந்து ஏராளமான எதிர்பார்ப்புகளோடு இருப்போம். இந்த வருஷமாவது நமக்கு ஒரு தொழிலில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்காதா, எந்த வருஷமாவது நம்மளுடைய பிசினஸ்ல வந்து ஒரு ஹை ஸ்கேல் கிடைக்காதா, இந்த வருஷம் ஒரு சடன் சக்சஸ் நமக்கு எட்ட மாட்டோமா அப்படின்ற ஏராளமான சிந்தனைகளோட ஒவ்வொரு ராசிக்காரன் இருப்பாங்க. ஆனா சில ராசிகளுக்கு அவங்க எதிர்பார்க்கலைன்னாலும் கூட ஜாதக அமைப்பில் இருக்கின்ற அந்த கட்டங்கள் வந்து அவங்களுக்கு யோகத்தை தரும். பாருங்க, இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, ஒருத்தர் ஒரு ரொம்ப எதிர்பார்ப்போடு ஒரு தொழில் ஆரம்பிப்பாரு. ஆனா அவர் ஆரம்பிக்கிற மாதிரி அந்த தொழில் இருக்காது, பயங்கரமான நஷ்டங்களை கொண்டு போகும். சிலர் வந்து ஒரு எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம ஏதோ ஒரு தொழில் ஆரம்பிப்பார், அந்த தொழிலை எதிர்பாராத ஒரு யோகம் கொடுக்கும். இதுக்கு எல்லாத்துக்கும் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ஜாதக கட்டம் தான். ஜாதக கட்டத்தில் இருக்கின்ற அந்த தசா புக்திகள், அந்த யோக பலன்கள் பொறுத்து வரை தான் அவருக்கு அந்த கோட்டீஸ்வர யோகம் என்பது ஏற்படுகிறது. நாம் இனி நீங்கள் முதன்மையாக நம்மளுடைய சேனலை பார்த்துறதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் ஐக்கான் அழுத்தி அடுத்து நோட்டிஃபிகேஷன்ஸ் மூலமாக எண்ணற்ற விஷயங்கள் ஜோதிடத்தில் இருக்கிறது. ஏன்னா மனிதனுடைய வாழ்க்கை மொத்தம் ஜோதிடத்தில் இருக்கு. உண்மையை சொல்லணும்னா எல்லாம் வந்து அந்த சார்ட்டில் தான் இருக்கு. சார்ட்டு மீறி எதுவும் நடக்கிறது இல்லை. ஆக முதன்மையாக நம்ம பார்த்தோம்னா டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் மேஷராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு கோட்டீஸ்வர யோகம் திடீர்னு பெறக்கூடிய அமைப்பு இருக்கிறது. எப்படி நீங்க பார்த்தீங்கன்னா அந்த கிரகங்களை கோச்சார ரீதியா இருக்கின்ற நிலைகள் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்துல சனி பகவான் இருக்கின்றார். கடந்த ரெண்டரை ஆண்டு காலமாக பயங்கரமான பிரச்சனைகளுக்கு ஆளாக்கிய மேஷராசி அன்பர்களுக்கு லெவன்த் பொசிஷனுக்கு, அதாவது the house of கெயின்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த லெவன்த் ஹவுஸ்ல வந்து சனி பகவான் வந்து பலமா உட்கார்ந்துருக்கிறாரு ஒரு பக்கம். ரெண்டாவது பக்கம் நம்ம பார்த்தோம்னா, ஏன்னா because tenth lord in the eleventh house, தொழில்ஸ்தானாதிபதி லாபஸ்தானத்துக்கு வந்திருக்கிறாரு. அதனுடைய பொருள் என்ன? இனிமேல் தொழில் மூலமா ஏராளமான லாபங்கள் வந்து குவிக்க போகிறது, அது அதனுடைய பொருள். அடுத்து நம்ம இன்னொரு கான்செப்ட் எடுத்துக்கிட்டோம்னா, மேஷராசி அன்பர்களுக்கு ராசிலேயே வந்து ஆல்ரெடி வந்து குரு பகவான் உட்கார்ந்துருக்கிறார். ராசிலே குரு பகவான் உட்கார்ந்தா என்ன ஒரு பலம்னா, நவக்கிரகங்களே முழுமையான ஒரு சுபக்கிரகம் வந்து ராசியில உட்கார்ந்துருக்குதுன்னா குருபலம் வந்து விட்டதுன்னு அர்த்தம். ராசிக்கு வந்து குருனுடைய அரவணைப்பில் இருக்காரு. ஸோ அவர் எது எடுத்தாலும் வெற்றி மேல வெற்றி உறுதியை குவிக்கும் அல்லவா? அது மட்டும் இல்லாம குரு பகவானுக்கு ஒரு மூணு சூப்பரான பார்வைகள் இருக்கும். ஐந்தாம் பார்வை பூர்வ புண்ணிய பார்வை, ஏழாம் பார்வை கூட்டு தொழில் பார்வை, கணவன் மனைவி வகையில சார்ந்த களத்திர பார்வை, பாக்கிய பார்வை, இந்த மூணு சிறப்பான பார்வை. ஆக மேஷத்துல குரு பகவான் இருக்கும்போது குருபலம் அவங்களுக்கு துணையாக நிற்கும் என்றது பொருள். குரு கூட இருந்தா என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்க எந்த காரியம் எடுத்தாலும், ஒரு கல்யாணமே பண்ணணும், ஒரு வீடு கட்டணும், ஒரு இடம் வாங்கணும், ஒரு வெளிநாட்டுக்கு போகணும், ஒரு மேல் படிப்புக்காக வெளிநாட்டுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு, எதே இருந்தாலும் அந்த குருவோட அரவணைப்புல இருந்து நீங்க தப்பிக்கவே முடியாது. ஆக ஒரு மிகப்பெரிய வேற லெவல்ல உங்களுக்கு அந்த குரு பகவான் வந்து ஜென்மராசியில உட்கார்ந்து கொண்டு விசேஷமான பலன் தராரு. அடுத்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ராகு. ராகு இங்க இருக்கிறாரு, விரயத்தில் இருக்கிறாரு. விரயத்தில் இருக்கும்போது நமக்கு என்ன ஒரு யோகம் அப்படின்னா, ராகு கேத்துக்கள் பாவக்கிரகங்கள் பன்னெண்டுல மறையிறது மிக விசேஷம். சரி, ராகு கூட விட்டுருங்க, ஏன்னா ஆண்டு பயிற்சிகள்ல நுடைய எஃபெக்ட் தான் நமக்கு இம்பாக்ட் இல்லையா? ஸோ சனி பகவான் ரெண்டரை ஆண்டு இருப்பார், குரு பகவான் ஒரு ஆண்டு இருப்பார், ராகு கேத்துக்கள் வந்து ஒன்றரை ஆண்டு இருப்பாங்க. ஸோ ஆக மொத்தம் இந்த நாலு பிளானட்டரி இம்பாக்ட் என்பது தான் நமக்கு ஜாதகத்தில் கொடுக்கின்ற அதிர்ஷ்டம் என்பது. இப்போ ஆறாம் இடத்துல வந்து நமக்கு கேது இருக்காரு. ஸோ கேது ஆறாம் இடத்துல இருக்கும்போது அது வலுவான இடம், கேது பகவானுக்கு விசேஷமான இடம். இது ராகு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பன்னெண்டாம் வீட்டுல விரயத்துல இருக்காரு. விரயத்துல இருந்த என்ன ஒரு நன்மை அப்படின்னா, விரயம் என்றது வந்து பன்னெண்டாம் வீடுன்னா நம்ம கெட்ட ஸ்தானம்னு நினைப்போம். அயன சயன சுகஸ்தானம்.
அங்கே ராகு இருக்கிறாரு அப்படின்னும் போது நிறைய பேர் என்ன சொல்லுவோம், பன்னெண்டுல வந்து பாவி இருந்தா நமக்கு யோகம் தரும். பாவக்கிரகங்கள் வந்து மறைவு இடங்கள் இருந்த விசேஷமான பலன் பல பலன் தரக்கூடியவை. பன்னெண்டாம் இடத்துல ராகு வந்து அமர்வதனால வெளிநாட்டுல இருந்து ஏராளமான செல்வங்களை குவிக்கக்கூடிய அளவுக்கு யோகத்தை தருவார். ஏன்னா அசுர வளர்ச்சி தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொன்னா அது ராகு தான். ஆக மேஷராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்தினுடைய கசப்புகள் அனைத்தும் நீக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுக்கா, ஏன்னா சனி பகவான் வந்து முழுமையாக இருக்கார். குரு பகவான் வந்து ஏப்ரலுக்கு அப்புறம் வந்து மறுபடியும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வருகிறார். அது இன்னும் வலிமையான இடம். ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது என்னன்னா தனஸ்தானம். அதாவது தனக்காரகனாகிய குரு பகவான் வந்து தனஸ்தானத்தில் அமர்வது என்பது எதிர்பாராத செல்வ வளம் நிச்சயமா தரும். ஏன்னா குரு பகவானுக்கு வலிமையான இடங்கள் என்னன்னா ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று தான். இந்த இடங்கள்ல குரு பகவான் வந்துட்டாருன்னா தன்னுடைய வேலை நிச்சயமாக மிகப்பெரிய அளவுல கொடுப்பார். ஆக ஒரு மனுஷனுக்கு தொழில் ரீதியா மிகப்பெரிய, ஆக தனஸ்தானத்தை குரு பகவான் வரும்போது மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு அள்ளித்தருகிறார். ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேஷராசி அன்பர்கள் அல்லது மேஷ லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோகம் என்பது நிச்சயமாக உண்டுன்றதுல மாற்று கருத்து இல்லை. அடுத்து நாம எந்த ராசிக்கு ஒரு கோட்டீஸ்வர யோகம் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ரிஷப ராசி அன்பர்களுக்கு, ரிஷப லக்னத்துல பிறந்தவர்களுக்கு இப்படி அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, முதன்மையான சனி பகவான் வந்து தொழில் ஸ்தானத்துல கொடிகட்டி பறக்கிறாருங்க. அதாவது அவர் ஒருத்தர் தான் ரிஷப ராசிக்கு ரிஷப லக்னத்துக்கு யோகாதிபதி. அவர் பத்தாம் வீட்டுல தொழில் ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறான்னு சும்மா இருக்குமா தொழிலு? தூள் கலப்பம் இல்லையா? தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் வந்திருக்கிறான்னா தொழில் அதிபராக்கிடுவார். எதிர்பாராத மிகப்பெரிய, அதுவும் பாக்யாதிபதி தொழில் ஸ்தானம். பாக்யாதிபதி தொழில் ஸ்தானத்துல வராருன்னா பாக்கியம் தொழில் மூலமா தரப்போகிறாரு. அப்போ பாக்கியம் தொழில் மூலமா தரப்போகிறாருன்னா நீங்க அதாவது எதிர்பாராத மிகப்பெரிய ஒரு செல்வ வளத்தை அந்த காலகட்டத்துல அவர் உருவாக்குகிறார். அது ஒண்ணு. அது எல்லாத்தையும் விட அசுர வளர்ச்சி தரக்கூடிய ராகு பகவான் வந்து ராசிக்கு லக்னத்துக்கு பதினொன்னாம் இடத்துல லாபஸ்தானத்துல வராரு. ஏற்கனவே ரிஷபராசி அன்பர்களுக்கு சுக்கிரனுக்கு வந்து ராகு வந்து பயங்கரமான நட்பு கிரகம். பதினொன்னாம் வீட்டுக்கு ராகு வராருன்னா அபரிமிதமான தனலாபங்களை கொட்டி குவிப்பார். அதுக்குதான் வந்து ராகு பதினொன்னுல ஜென்ம ஜாதகத்திலே ராகு பதினொன்னுல இருக்கிறாருன்னா அவங்க வந்து மிகப்பெரிய யோகம். பதினொன்னுல ராகு இருந்தா அவருடைய தசா நடப்பு வந்துச்சுன்னா கோட்டீஸ்வர யோகம் உறுதி. ஜோதிடத்தில் இருக்கின்ற உண்மை அல்லவா?
இப்போ நம்ம கோச்சார ரீதியா ஒரு வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுக்க முழுக்க அவர் வந்து ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து பதினொன்னாம் இடத்துல இருக்கிறார். மிகப்பெரிய யோகம். அது மட்டும் இல்லாம முதல் நாலு மாதங்கள் நமக்கு ரெண்டு கிரகங்கள் ஃபுல் சப்போர்ட்ல இருக்கு. அதாவது சனி பகவான் ஃபுல் சப்போர்ட்ல இருக்கு, அதுக்கப்புறம் வந்து ராகு பகவான் வந்து டபுள் சப்போர்ட்ல இருக்காரு. அடுத்து குரு பகவான் எடுத்துக்கொண்டால் ரிஷபராசி அன்பர்களுக்கு குரு ஆகாது, அதனாலதான் அவர் மறைந்திருக்க வேண்டும், மறைந்தா இருக்கிறாரு. ஸோ அது ஒரு அட்வான்டேஜ். அதுக்கப்புறம் உங்க ராசிக்கு வராரு குரு. உங்க ராசியில எப்போ மே ஒன்னாம் தேதி குரு பயிற்சி அடைந்து அவர் ரிஷபராசிக்குள்ள வந்து உட்கார்ந்திக்கிறாரோ அப்போ ரிஷபராசிக்கு வந்து குருபலம் முழுமையாக வந்துடுது. அதாவது குருபலன் வந்துச்சுன்னாவே குரு சுபரா இருக்கிறதுனால எந்த காரியம் எடுத்தாலும் சரி உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை நடக்கக்கூடிய நிலை என்பது அவருக்கு உருவாக்கி. அந்த வகையில நமக்கு தொழில் ரீதியா அப்புறம் வந்து வெளிநாடு ரீதியா நீங்க என்ன தொழில் தொட்டாலும் விசேஷமான யோகம் தரும். அரசியல் களத்துல உள்ளவங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, மிகப்பெரிய எதிர்பாராத யோகம். இப்போ நீங்க என்னதான் தொழில் செஞ்சாலும் அந்த தொழிலில் ஒரு லாபம் வேணும் இல்லையா? அந்த லாபம் எதிர்பார்க்கறதை விட பல மடங்கு கொடுக்கக்கூடிய வல்லமை வந்து ராகு இடத்துல தான் இருக்கும். ஏன்னா ராகுக்கு மட்டும்தான் அசுர வளர்ச்சி தரக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அதே கேது கூட அசுர வளர்ச்சி தரும், அது வந்து ஸ்பிரிச்சுவல்ல கொடுக்கும். மெட்டீரியல் லைஃப்ல, அதாவது இந்த பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு லௌகீகமான விஷயங்கள்ல ஒரு வளர்ச்சி தர வேண்டும் என்றால் நிச்சயமாக ராகுனால மட்டும்தான் முடியும். ஆக ராகு வந்து லாபத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு செல்வ அமைப்பு தரக்கூடிய கோட்டீஸ்வர யோக நிலை அடையக்கூடிய அமைப்புல வந்து ரிஷபராசி அன்பர்கள் கண்டிப்பாக இருக்கிறார்கள். அடுத்து நாம் எடுத்துக்கொண்டால் மிதுன ராசி அன்பர்களுக்கு, மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து மூணாவதாக, அதாவது ஒரு நைன்டி பர்சன்ட் நமக்கு வந்து மேஷராசி அன்பர்களுக்கு நம்ம கொடுத்தோம்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு ஹன் நைன்டி செவன் பர்சன்ட் வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்து உறுதியாக ரெண்டாயிரத்தி நாலுல வந்து செல்வ வளம் பெறதுக்கு உண்டாகின கோட்டீஸ்வர யோகம் என்பது உறுதியா இருக்கு. மிதுன ராசி அன்பர்களுக்கு எத்தகையான யோகம் இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, மிதுன ராசி அன்பர்களுக்கு யோகம் தரக்கூடிய நிலையில வந்து முதன்மையாக சனி பகவான் வந்து பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாரு. அஷ்டம சனி காலத்துல பயங்கரமான வேதனைகள் வலிகளை தந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு பாக்கியத்துல தன்னுடைய மூல திரிகோண வீட்டுல பலமா உட்கார்ந்திருக்கிறார். பத்தாம் வீட்டுல ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் என்றது ஜோதிட கணக்கு. அதாவது பாவி எதுக்கு இருக்க வேண்டும்னா அசுரயோகம் தரும். அதுவும் பர்டிகுலர்லி சனி பகவான், ராகு பகவான் போன்ற கிரகங்கள், செவ்வாய் பகவான் போன்ற கிரகங்கள் உட்கார்ந்துருக்கு.
நிச்சயமா ராஜயோகம் தான், அதுல மாற்று கருத்து இல்லை. அப்போ ராகு வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. ராகுனுடைய வேலை என்னன்னா, ராகு வந்து திடீர்னு தரக்கூடிய யோகம் பெற்றவர். அதனாலதான் திடீர்னு யோகம் தரக்கூடிய அமைப்புகள், திடீர்னு ஒரு மந்திரி ஆகுறாரு, திடீர்னு ஒரு அமைச்சர் ஆகுறாரு, திடீர்னு ஒரு முதலமைச்சர் ஆகிறாரு. அதுவும் வந்து ராகு கொடுக்கக்கூடியது எப்படி இருக்கும்னா ஒரு கன்ஃப்ளிக்டா இருக்கும். அதாவது திடீர்னு ஒரு சூழ்நிலை ஒரு சூழ்நிலை உருவாக்கி அதன் மூலமா அந்த யோகம் தருப்பார் தருவார். அதாவது திடீர்னு ஒரு முதலமைச்சருக்கு ஏதோ ஒரு ஒரு சூழ்நிலை மாறிட்டு ஒரு சிக்கல், திடீர்னு ஒரு கோர்ட்டு வழக்கு, அந்த நேரத்துல முதலமைச்சர் பதவிக்கு ஒருத்தர் தேவை. திடீர்னு அந்த ராகு பலமா உள்ளவங்களை பதினொன்னுல இருக்கிறவங்களுக்கு பத்துல இருக்கிறவங்களுக்கு கொண்டு போய் உட்கார வச்சிரும். திடீர்னு அவர் போயிட்டே இருப்பாரு. அந்த லாட்ரி கடைக்காரர் கூப்பிட்டு தான் அவன் லாட்ரி எடுக்க சொல்லுவான். இவரும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுவாரு. இது ஒரு டிக்கெட்டு தான் இருக்குதுங்க, நீங்க வச்சுக்கன்னு சொல்லி அவர் கொடுத்துட்டு போயிடுவார். காசு கொண்டு நீ அப்புறம் கூட எடுத்து கொடுத்துட்டு போயிடுவார். அந்த ஆளுக்கு தான் அந்த லாட்ரி அடிக்கும். அதாவது வந்து என்ன சொல்றதுன்னா, அது வேண்டா வெறுப்புல இருக்கின்ற நிலையில கொண்டு வந்து உட்கார வைக்கக்கூடிய தன்மை ராகு. அதுல பத்துல ராகு இருந்தா மிகப்பெரிய ஒரு அது வேற லெவல் சக்சஸ் கொடுக்கும். அது அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஆனா நிறைய பேர் உண்மை நடந்தா சொல்ல மாட்டாங்கன்னு வச்சுங்க, அது வேற விஷயம். பட் ஆனா யோகம் தரக்கூடிய நிலையில வந்து நமக்கு அந்த அதிருஷ்டம் இருக்கும். அதாவது இப்ப நீங்க ஜோதிடத்துல கூட நிறைய பேர் பாருங்க, இப்ப எதிர்பாராத ஒரு செல்வ வளம் கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்க, உள்ளுக்குள்ள ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதே அவர் கம்மியான யோகம் கொடுக்குதுன்னு வைங்க, என்னங்க டைம் சரியில்லை, எது பண்ணாலும் லாஸ் ஆயிடுதுங்க அப்படின்னு சொல்லி ஜோதிடத்தின கூட அவங்க நிந்திக்கிறதுக்கு தயங்க மாட்டாங்க. ஆனா பட் கர்மா ஸ்டோரேஜ் பற்றி யாரும் நினைக்க மாட்டாங்க. அதாவது ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போகுதுன்னா அது கர்மால இருக்கின்ற அந்த ஒரு பூர்வ கர்ம தோஷங்கள் அல்லது பூர்வ புண்ணிய பலன். நீங்க இப்போ ஒரு மனுஷனா பிறந்ததுக்கு அப்புறம் முன்ஜென்ம வினை பாவம் புண்ணியம் எல்லாம் இருக்குது இல்லையா? இப்போ நீங்க பேங்க் அக்கௌண்ட்ல பணம் போட்டால் தானே எடுக்க முடியும், பணம் இல்லாம எப்படி எடுக்க முடியும்? ஆனா உங்களுக்கு அந்த பூர்வ ஜென்ம கர்ம ஸ்டோரேஜில் இருக்கின்ற அந்த புண்ணிய பலன்களை காலா காலத்துல அனுபவத்துக்கு கொண்டு வர்றது என்பது தான் உங்களோட ஜாதக அமைப்பு. அதை நீங்க நன்றாக உணர வேண்டும். அப்போ சனி பகவான் ஒரு ஒன்பதாவது இடத்துக்கு வராரு, பலமா இருக்கிறாருன்னா தகப்பன வழியே நமக்கு ஒரு யோகத்தை தராரு. எட்டாம் வீட்டுக்கு வராருன்னா ஆஸ்பத்திரி செலவு கொடுக்குறாரு. ஏழாம் வகையில வராருன்னா க கணவன் அல்லது மனைவிக்கு நோய் நொடி கொடுக்குறாரு. ஆறாம் இடத்துக்கு வராருன்னா இருக்கிற கடன்கள் அடைக்கிறாரு. ஐந்தாம் இடத்துக்கு வராருன்னா பிள்ளை பாக்கியத்துக்கு லேட் ஆகுது. இப்படி ஒரு கணக்கோட தான் அவர் வராரு. அதனால்தான் அந்த இடத்துல ஒரு பத்தாம் இடத்துக்கு இன்னொரு சூப்பரான அமைப்பு என்னன்னா, பதினொன்னாம் இடத்துல குரு வந்து பயங்கரமான சப்போர்ட்ல இருக்காரு. பதினொன்னாம் இடம். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ராசிக்கு வந்து பதினொன்னாம் இடத்துல குரு சப்போர்ட்ல இருக்கிறார். இப்போ ஒரு மகத்தான நாலு மாசம் சூப்பரா இருக்குது, அதுக்கப்புறம் எங்களுக்கு யோகம் இருக்காதுங்களா, பயப்படாதீங்க. அதுக்கப்புறம் வந்து பன்னெண்டுல வர்றாரு. பாதகத்தன்மை பெற்ற குருநாதர் வந்து பன்னெண்டுல மறைவுறதுனால அது ஒரு யோகமா மாறிவிடும். ஆக நைன்டி பர்சன்ட் வாய்ப்புகள் வந்து மிதுன ராசி அன்பர்களுக்கு கோட்டீஸ்வர யோகம் பெறதுக்கு உண்டாகின வழி என்பது காட்டி. அடுத்து நமக்கு எந்த ராசிக்கு வந்து கோட்டீஸ்வர யோகம் தரப்போகுது? நிறைய பேர் சொல்லுவாங்க, சுவாமி அந்த எங்களுக்கு எந்த கோட்டீஸ்வர யோகம் வேண்டாம், நல்ல கஷ்டப்பட்ட உழைப்புக்கு ஒரு நல்ல ஊதியம் கொடுத்து எங்களுக்கு தொந்தரவு இல்லாம போதும்னு சொல்லும். நிறைய அதாவது நன்மை செஞ்சாலும் அடுக்கடுக்காக செய்யக்கூடிய யோகம், தீமை செஞ்சாலும் அடுக்கடுக்காக வரக்கூடிய தொந்தரவுகள் உங்க ஜாதக அமைப்பில் இருக்கும் இல்லையா? அதனாலதான் நம்ம அதுக்குண்டாகிற வழிகளை தான் நம்ம பார்க்க வேண்டும். கடகராசி அன்பர்களுக்கு என்ன நடக்க போகிறது அப்படின்னா, கடகராசி அன்பர்களுக்கு அஷ்டம சனி நடக்குது. அஷ்டம சனி, கண்டக சனி, ஏழரை சனி இந்த மாதிரி நடக்கும்போது நம்ம பூர்வ ஜென்மத்துல பண்ண பாவங்கள் புண்ணியங்களுக்கு கணக்கு கட்டுறதுக்கு உண்டாகின சமயம்தான் அது அஷ்டம சனி என்று. அதாவது சனி பகவான் ஒருத்தருக்கு ஒரு கெட்ட ஸ்தானத்துக்கு வராருன்னா அதனுடைய பொருள் என்னன்னா, முன்ஜென்மத்துல செய்த கர்ம வினைகளை அனுபவிக்கிறதுக்கு உண்டாகின வழி வருது. அதாவது ஏதோ ஒரு கெட்ட செய்திகள் வரலாம், முன்னோர்கள் பெரியவங்க ஏதாவது ஆஹ் இழப்பாகிறதுக்கு உண்டாகின சூழ்நிலைகள் அப்படி கொண்டு வர்றது என்பது தான் அந்த அஷ்டம சனி கண்டக சனி காலகட்டங்கள். ஏழரை சனி ஏழரை சனி என்ன பண்ணும்? அவருக்கு உண்டாகின பிரச்சனை அவருடைய கர்ம வினைகளுக்கு உண்டாகினதும் பண்ணும். என்னென்ன மன ரீதியா உடல் ரீதியா எத்தனை வழிகளில் மனிதனை பாதிக்கக்கூடிய கர்ம வினை இருக்கிறதோ அந்த தாக்கம் அந்த அளவுக்கு அதிகமாக கொடுத்துரும். ஸோ இப்போ அஷ்டம சனி, அதனால தான் நமக்கு சனி பகவான் சப்போர்ட் கொடுக்காது. ஆனால் அஷ்டம சனியில வந்து சனி பகவான் தன்னோட சொந்த வீட்டில தான் இருக்கிறாரு, சொந்த வீட்டுக்கு பாதிப்பு கொடுக்க மாட்டார் அப்படின்னு நம்ம மனசு வந்து தேத்திக்கிட்டாலும் நிச்சயமா நமக்கு அதுக்குண்டாகின வழிகளை வந்து அவர் கொடுக்கறது தயாரான நிலையில் இருப்பா. ஆக சனி பகவான் வந்து நமக்கு சப்போர்ட் கிடையாது. அடுத்து பின் யாருங்க சப்போர்ட் அப்படின்னா ராகு சப்போர்ட். நீங்க ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, சனி போலே கொடுப்பவன் இல்லை, ராகு போலே கொடுப்பார் இல்லை, கெடுப்பார் இல்லை. சனி போலே கொடுப்பான் இல்லை, சனி கொடுத்தால் யார் தடுப்பார்? இந்த ரெண்டு யாருக்கு இருக்கு? குருவுக்கு இல்லையே. குரு போலே கொடுப்பார் இல்லைன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஜோதிடத்துல ரெண்டே கிரகங்களுக்கு இந்த கான்செப்ட். சனி கொடுத்தா யார் தடுக்க முடியும்? ஸோ கர்ம பலனுக்கு ஏற்றப்பட அவர் கொடுக்க போறாரு. ராகு போல கொடுப்பார் இல்லை, கெடுப்பார் இல்லை. அவன் ஒரு கர்ணனுக்கு அது மாதிரி அவர் கதை கொடுத்தா இனி எது வேணாலும் கொடுத்துருவார். அதனாலதான் ராகு ஒருத்தருக்கு ஜாதகத்துல வலிமையாக இருக்க வேண்டும் செல்வந்தராகக்கூடிய நிலைகள்ல. அது மட்டும் இல்லாம நல்ல இடத்துல அவர் உட்காந்துக்குவார். இப்போ பாக்கியத்துக்கு ராகு வந்திருக்கிறார். ராகுனுடைய வேலை என்ன?
பாக்யஸ்தானத்துக்கு வந்திருக்காருங்க. பாக்யஸ்தானம் என்ன என்ன? ஒன்பதாவது வீடு. ஒரு மனுஷனுக்கு தரக்கூடிய பாக்கியம் எந்த வழியில வரும் அப்படின்றது குறிப்பிடக்கூடியது பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்துல ராகு வந்துட்டாரு. அப்ப என்ன பண்ணுவாரு? பாக்கியம் குறுக்கு வழியில எப்படி இருக்கிறது? இல்ல குறுக்கு வழியில திடீர்னு வராது. ஏற்கனவே முன்ஜென்மத்துல உங்களுக்காக எடுத்து வச்ச அந்த கர்ம பலன்ல இருந்து நல்வினைகளுக்கு உண்டாகின ஒரு வெகுமதி, அது கொடுக்கறதுக்கு உண்டாகினது பாக்கியஸ்தானம். ராகு பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறன்னா ஒரு உயில் சம்பந்தமான சொத்துக்கள் பல வருஷங்களா வரல, பூர்வீக சம்பந்தமான சொத்துகள், பரம்பரை சொத்துக்கள் ஏதோ வெள்ளங்கம் இருந்திருக்குது, அதை அனுபவிக்க முடியல. நிறைய பேர் சொல்லுவாங்க ஜமீன் எல்லாம் வச்சிருக்காங்க, அனுபவிக்க முடியல. இவங்களுக்கு எல்லாம் திடீர்னு இந்த காலகட்டத்துல ராகு பாக்கியத்துல வரும்போது எதிர்பாராத unexpected success and unexpected money will come to. அதுதான் ராகுனுடைய வேலை. அப்போ ராகு வந்து உங்களுக்கு முழு சப்போர்ட்டாக இருப்பார். கேது மூணாம் வீட்டில் அவரும் சப்போர்ட்டாக தான் இருக்கார். மூணுல கேது இருக்கிறது உபஜயஸ்தானங்கள்ல மூணு ஆறு ஒன்பது பதினொன்னுல வரும்போது மிகப்பெரிய நன்மை உண்டு. ஸோ அந்த வகையில வந்து மிதுன ராசி அன்பர்களுக்கு, நான் அது கடகராசி அன்பர்களுக்கு நல்ல யோகம் தராரு. அடுத்து என்ன பண்ண போறாருன்னா, பத்தாம் வீட்டுல குரு இருக்குது. இப்போ உங்க தொழில் ஸ்தானத்துல குரு இருக்கிறாரு. குரு எங்க நின்னாலும் முழு சப சுபர் இல்லையா, அவர் மூணு பார்வைகள் அருமையா இருக்கும். அதுக்கப்புறம் முதல் நாலு மாதங்கள் வந்து அவர் மேஷத்துல இருக்காரு, உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துல இருக்கிறாரு. அப்போ தொழில் ஸ்தானத்துல குரு பலம் போது எடுக்கும் நீங்க எல்லா முயற்சிகளும் எல்லா தொழிலும் நல்ல நன்மை உண்டு. அதுக்கப்புறம் பதினொன்னாம் இடத்துக்கு வருகிறார். மே ஒன்னாம் தேதி குரு பயிற்சி மூலமா அவர் வந்து ரிஷபத்துக்கு வர்றாரு. ரிஷபத்துக்கு வரும்போது நிச்சயமாக பதினொன்னாம் இடத்துக்கு குரு வர்றதுனால நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று இந்த இடத்துல தனக்காரக்கனாகிய குரு பகவான். ஏன்னா பணம் பொருள் எல்லாம் அவர் தான். குரு பகவான்னா பணம். அவர் வந்து உட்கார்ந்துட்டாரு அந்த இடத்துலன்னா அவர் கொடுத்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயம் வந்துடும். இப்ப பதினொன்னுல குரு வந்திருக்கிறாருன்னா அபரிமிதமான தனவரவுக்கு வந்து வழிகாட்டுவார். ஸோ அப்போ கடகராசன்களுக்கு ரெண்டு பிளானட் வந்து சப்போர்ட்டா இருக்கு. ஸோ ராகுவும் சப்போர்ட்டா இருக்காரு, குருவும் சப்போர்ட்டா இருக்காரு. இனி தேவையில்லை. அதுவும் கடகராசிக்கு அவர் பாக்யாதிபதி. நீங்க அது ஞாபகம் வச்சுக்கோங்க. பாக்யாதிபதி ஸ்தானம், பாக்யாதிபதி போய் தொழில் ஸ்தானத்துல உட்காந்துருக்காரு. அப்போ தொழில் மூலமா பாக்கியத்தை ஏற்படுத்திக்குவாரு. பாக்யாதிபதி போய் லாபத்துல இருக்கிறாரு. ஏராளமான செல்வங்களை கொடுத்து பாக்கியத்தை உருவாக்குவாரு. ஸோ அதனாலதான் கடகராசி அன்பர்களுக்கு நைன்டி பர்சன்ட் வந்து கோட்டீஸ்வர யோகம் பெறத்துக்கு உண்டாகின திடீர் யோகம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு, எதை ராகு கேது பயிற்சினால நம்ம திடீர் யோகம்னு சொல்றோம்.
ஏன்னா திடீர் யோகம் என்பது எப்படி வரும்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கான்செப்ட்ல தான் வரும். எதிர்பாராத ஒரு unexpected success through unknown sources. அதுவும் கூட எப்படி வருது? அன்னோன் சோர்சஸ், தெரியாது, கண்டுபிடிக்க முடியாது. திடீர்னு ஒரு ஒரு சூழ்நிலை உருவாகும். அந்த சூழ்நிலையில அவர் இல்லாத இதுக்கு அவர் பதவி யோகத்துல உட்கார வைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இந்த நான்கு யோகங்களுக்கு அத்தி பிரம்மாண்டமான கோட்டீஸ்வர யோகம் அமையக்கூடிய யோகம் இருக்கிறது. ஐந்தாம் இடமாக நாம் எடுத்துக்கொண்டால் கன்னிராசி அன்பர்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு எப்படி ஐந்தாம் இடத்துக்கு யோகம்னா, கன்னிராசி அன்பர்களுக்கு ஜென்ம கேது ஏழுலோ ராகு. ஆக ராகு கேத்துக்களை வந்து யோகம் தரக்கூடிய நிலையில் இல்லை. ஆனா அந்த ராசிக்கு யோகம் தரக்கூடிய சனி பகவான் போற புண்ணியாதிபதி போய் ஆறாம் இடத்துல உட்கார்ந்திருக்கிறாரு. சனி பகவான் ஒருவனே அவங்களுக்கு மகத்தான யோகத்தை தரக்கூடியவன். அப்போ ஐந்து கூடையவன் போய் ஆறுல அமரும் போது கெட்டவன் கெட்டிட்டில் கிட்டும் ராஜயோகம். அந்த வகையில ஆறாம் இடத்துல இருக்கின்ற சனி பகவான் வந்து மிகப்பெரிய யோகத்தை அவங்களுக்கு அள்ளி தருவார். வெளிநாட்டு கொண்டு போய் மிகப்பெரிய ஒரு தொழில் வளத்தை உருவாக்குவார். அடுத்து உங்களுக்கு பாக்யஸ்தானத்துல குரு வர்றார். மறுபடியும் பாக்யஸ்தானத்துல குரு வர்றதுனால கன்னிராசி அன்பர்களுக்கு, கன்னி லக்னத்துல பிறந்தவர்களுக்கு, நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னுல குரு வந்தா தனக்காரக்கனாகிய குரு வந்து எந்த இடத்துல இருக்கும்போது தனம் தர வேண்டியது என்பது அவருடைய ஒரு கட்டளை மாதிரி நிபந்தனை, அவர் கொடுத்தே ஆக வேண்டும். ஆக ஒன்பதாவது இடத்துக்கு பாக்கியஸ்தானத்துல குரு பகவான், பாக்கியக்காரகனாகிய குரு பகவான் வந்து உட்கார்ந்திருக்கிறாரு. அபரிமிதமான பாக்கியத்தை அள்ளி தருவார். ஆக ரெண்டு பிளானட்ஸ், பர்டிகுலர்லி மேஜர் பிளானட்ஸ் சனி பகவான் குரு பகவான் அவங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்குது. ஆக கன்னிராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய யோகம். அப்போ இந்த யோகம் கொடுக்கும்போது ராகு கேத்துக்கள் வந்து கெடுக்காதா அப்படின்னா நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ராகு கேது வந்து நாகதோஷத்தினுடைய முழுமையிலும் நீங்க வர்றதுனால சின்ன சின்ன இடையூறுகள் பண்ண முடியுமே தவிர செல்வ வளம் தராம இருக்காது. ஆக எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் கோட்டீஸ்வர யோகம் தரக்கூடிய அமைப்பு என்பது கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டு. ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மேற்கூறிய இந்த ஐந்து ராசிகள், அதாவது மேஷராசி, ரிஷபராசி, மிதுன ராசி, கடகராசி, கன்னி ராசியில பிறந்தவர்களுக்கு கோட்டீஸ்வர யோகம் திடீர்னு பெறக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது. மற்ற ராசிகளுக்கு இல்லையான்னு நீங்க பயப்பட வேண்டாம். மற்ற ராசிகளுக்கு உண்டாகின அமைப்புகள் என்பது என்ன பர்சன்டேஜில் இருக்குதுன்றது இன்னொரு பதிவுல நம்ம ஆய்வு பண்ணலாம். சர்வேஜனா சுகினோ பவந்து, சுகி பவ.